ஆஸ்மா ஒரு தொற்று கிடையாது. ரெண்டாவது கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஸ்மாக்கு பலவிதமான மருத்துவ காரணங்கள் இருந்தாலும் குழந்தைகளை பாதிக்கக்கூடிய விஷயமா இருந்தா கூட பெரியவங்களுக்கு ஏன் ஆஸ்மா வருது, இதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா?
ஆஸ்மாக்கு ரொம்ப காமனாக வந்து நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய காரணங்கள் பார்த்தீங்கன்னா, ட்ரிகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஆர் அலர்ஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். அது நிறைய பேருக்கு குழந்தைகள் பருவத்திலிருந்தே உங்களுக்கு இருக்கக்கூடும். பட் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அடலசன்ட் ஏஜ்லேயும் அது வரும். பட் 40 வயசுக்கு மேலே உங்களுக்கு புதுசாக இந்த மாதிரி ஒரு வீசிங் அந்த மாதிரி வருது அப்படின்னா அதுக்கு பிற காரணங்களை நம்ம ஆராயக்கூடும்.
சூப்பரா சொன்னாரு. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க சுவாசிக்கிற காத்து தான் நீங்களும் சுவாசிக்கிறீங்க. எனக்கு ஆஸ்மா இல்லை, உங்களுக்கு ஏன் ஆஸ்மா வருதுன்றதுக்கான காரணங்கள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ சில பேருக்கு மட்டும் வரக்கூடிய இந்த ஆஸ்மாக்கள்ல வேற என்னென்ன காரணங்களால வரலாம் டாக்டர்?
ஆஸ்மா மெயினாக இப்போ சொல்ற மாதிரி டஸ்ட் அலர்ஜி அப்படின்னு பொதுவாக நம்ம பேசிக்கிற மாதிரி டஸ்ட் அலர்ஜினால வரும். அது சிட்டி, இந்த சென்னை மாதிரி ஒரு பொல்யூஷன் இருக்கிற சிட்டியில் உங்களுக்கு ரொம்ப காமனாக அது மாதிரி வரலாம். சார் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சீசனல் சேஞ்சஸ், அதாவது ஒரு குளிர் காலத்தில் அதிகமாக வரலாம். அதே மாதிரி தீபாவளி, உங்களுக்கு பொங்கல் பண்டிகை அப்போ நம்ம வந்து பட்டாசு கொளுத்துறோம். அப்புறம் பொங்கல் அப்போ வந்து நம்ம போகி பண்டிகை செலிப்ரேட் பண்ணுறோம். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஏரில் இருக்கிற பொல்யூட்டன்ஸ் நம்பர்ஸ் வந்து அதிகமாகுது. அப்போவுமே இதெல்லாம் ரொம்ப காமனாக ட்ரிகர் ஆகலாம். சில பேருக்கு ஃபுட் அலர்ஜி இல்லை ட்ரக் அலர்ஜி இந்த மாதிரி ரொம்ப ரேர் காசஸ்னாலையும் உங்களுக்கு ஆஸ்மா ட்ரிகர் ஆகலாம்.